Hello friends, welcome to Purple Cabbage. இந்த வீடியோவை ஷேர் பண்ணலாமா வேண்டாமா அப்படின்னு யோசித்து யோசித்து ரொம்ப நாளாகி போச்சு. சரி பரவாயில்ல, வீடியோவாக மேக் பண்ணுறதுக்கு கொஞ்சம் முன்ன பின்ன ஆகும் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்சது தான் நினைக்கிறேன். யோசிச்சுக்கிட்டே இருந்தால் நானும் அடுத்த கட்ட நகர மாட்டேன்னு அப்படியே நிற்கிறேன். அதனால் வீடியோவாக ரெடி பண்ணி போட்டுடலான்னு முடிவு பண்ணிட்டேன். நியூ இயருக்கு முதல் நாளும் நியூ இயர் அன்னைக்கும் என்னென்ன செஞ்சேன்னு உங்களோட விலாகாக ஷேர் பண்ணியிருக்கேன், பிடிக்கும்னு நினைக்கிறேன். பொதுவாக பண்டிகை நாட்கள்னாலே முதல்ல செய்கிற வேலை என்னவாக இருக்கும்? வீட்டை சுத்தம் செய்கிறது தான். எப்போவுமே சுத்தமாக தான் வச்சுருப்போம். ஆனால் ஏதாவது ஸ்பெஷல் டேனா மொத்த க்ளீனிங்கும் அன்னைக்கு பண்ணினா அதுதான் ஸ்பெஷல் க்ளீனிங். அந்த ஸ்பெஷல் க்ளீனிங்கை தான் பண்ணிகிட்டு இருந்தேன். வீட்டை கூட்டி பெருக்கி மூ போட்டு அடுப்பை தொடச்சி சிங்கை கழுவி வாஷ் பேஷனை கழுவி பாத்ரூமையும் கழுவிட்டு இப்படி மொத்தத்தையும் துடைக்கிற ஸ்பெஷல் க்ளீனிங்கை ஹேர் மாஸ்க் போட்டுகிட்டே செஞ்சிட்டு இருந்தேன். வாஷிங் மிஷினில் துணியை போட்டுட்டு காஞ்ச துணிகளையும் மடித்து வச்சுட்டு ஹேர் மாஸ்க் போக குளிச்சுட்டு 2024ஓட கடைசி நாள் செவ்வாய்க்கிழமைங்கிறதுனால ஈவினிங் 7:30க்கு விளக்கேற்றி சாம்பிராணி போட்டு சாமி கும்பிடும் பழக்கம் வழக்கமாக மாறிய செயலை செய்ய தொடங்கினேன். 2024வது வருஷம் எப்படி ஸ்பெஷலாக இருந்துச்சு அப்படின்னு யோசிக்கும்போது லாஸ்ட் இயர் இதே மாதிரி ஒரு ஈவினிங் எங்கள் வீட்டில் பூத்த சங்குப்பூக்களை வச்சு அலங்கரித்த விநாயகரை welcome to 2024 அப்படின்னு welcome பண்ணி ஃபேஸ்புக்கில் போஸ்ட் பண்ணியிருந்தேன். அந்த ஃபோட்டோவை லோகோவாக வச்சு தான் 7/1/2024 அன்னைக்கு Purple Cabbage அப்படின்னு இந்த சேனலை ஓப்பன் பண்ணி ஃபஸ்ட்டு டிஷ்ஷாக பர்பிள் கேபேஜை வச்சு ஆரம்பிச்சிருப்போம். அதுவரை சாதாரண ரேணுவாக இருந்த என்னை Purple Cabbage ரேணுவாக மாற்றிய வருடம் கடந்த 2024. கேமரா உமனாக அவதாரம் எடுத்தேன், எடிட்டராக மாறினேன், ஸ்கிரிப்ட் ரைட்டராக எழுதினேன், வாய்ஸ் ஓவர் கொடுத்து ரெக்கார்டும் பண்ணினேன். இப்போ வெளியே போனால் பர்பிள் கேபேஜ்னு அடையாளப்படுத்தி கூப்பிடுறாங்க. இது ரொம்ப பெருமையாக இருந்துச்சு, இப்போவும் இருக்குது. இந்த பெருமைக்கு காரணம் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுற ஃப்ரெண்ட்ஸுகளாகிய நீங்கள் தான் முழு காரணம். நன்றி ஃப்ரெண்ட்ஸ். ஜூனில் நல்ல விலைக்கு வீட்டை விற்றோம். 24/7/2024 புதன்கிழமை அன்னைக்கு புது வீட்டோட சாவியை வாங்கினோம். ஒரு பழமொழி சொல்லுவாங்க, பொண்ணு கிடைச்சாலும் புதன் கிடைக்காது அப்படின்னு. அப்படிப்பட்ட புதன்கிழமை அன்று புது வீட்டோட சாவியை வாங்கினாங்க. சாவியை கையில் வாங்கின தருணம் இருக்கே, அது மிகவும் மகிழ்ச்சியான தருணம். சாவியை கவர்லேருந்து ஓப்பன் பண்ணி கொடுத்தாங்க. அதை கையில் வாங்கும்போது அப்படி ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியை நான் ஃபீல் பண்ணேன். சயின்ஸ் படி யோசிச்சா ஒரு விஷயம் புரிஞ்சிச்சுங்க. ஹெச்டிபி ஆஃபீஸில் ஃபுல் ஏர்கானில் இருந்த சாவியை நம்ம கையில் கொடுக்கும்போது சாவியில் இருந்த ஜில்னஸ் நம்ம கைக்கு ட்ரான்ஸ்ஃபர் ஆகிருக்குது. அப்போ நம்ம மூளை பாசிட்டிவ் எனர்ஜியாக ஃபீல் பண்ணியிருக்கு. எப்படி அஞ்ஞானமும் விஞ்ஞானமும் சேர்ந்து மெய்ஞானத்தை உணரும் போது நமக்கே சிலிர்ப்பாக இருக்குதுல்ல, அதைத்தான் மெய் சிலிர்க்குது அப்படின்னு சொல்கிறோன்னு நினைக்கிறேன். எனக்கும் அப்படி தான் இருந்துச்சு. அப்புறம் அருமையான கான்ட்ராக்டர் கிடச்சி அழகழகாக 1 மந்த்துக்குள்ளே ரெனோவேஷனும் முடித்து செப்டம்பர் 15 அன்னைக்கு புது வீட்டுக்கு கிரகப்பிரவேசம் பண்ணினாங்க. இதுக்கு முன்னாடி எங்கள் வீட்டை காணும் தேடுறோம் அப்படின்னு ஒரு வீடியோவில் சொல்லியிருப்பேன். கார் பார்க்குள்ளே நுழையும் போது ஒரு காரையும் வாங்கி நிறுத்திட வேண்டியதுதான் அப்படின்னு சொல்லியிருப்பேன். அதன்படி கடவுள் கருணையால் 28 ஆகஸ்ட் அன்னைக்கு காரையும் வாங்கி நிறுத்தியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். புது வீடு, காரு, எனக்குன்னு ஒரு அடையாளம் அப்படின்னு எங்கள் வாழ்க்கை அடுத்த கட்டத்துக்கு அழகாக நகர்ந்த வருடம் என்பதால் எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல் கடந்த 2024ஆம் ஆண்டு. அத்தனையும் மனதில் நிறுத்தி என்ன ஓட்டங்களாக இறைவனுடன் பகிர்ந்து கொண்டு 1000 நன்றிகள் சொல்லி வழி அனுப்பியபடி கடந்த வருடம் போல் சிறப்பாக அமைய வேண்டும் என 2025ஐ வரவேற்க தொடங்கினேன். அப்பாவும் பொண்ணும் பூன்லே பிளேஸுக்கு ஃபயர் ஒர்க் பார்க்க போனாங்க. நான் வீட்டிலேயே வசந்தம் சேனலில் மெரினா பேவில் நடக்கிற ஃபயர் ஒர்க்கை லைவாக காட்டினாங்க.
சுமார் 20லேருந்து 25 நிமிஷமாக ஃபயர் ஒர்க் காமிச்சிக்கிட்டே இருக்காங்க. லைவ் ப்ரோக்ராம் வேறு, வாங்க சேர்ந்து பார்க்கலாம். நாங்கள் பார்த்துட்டு தான் இருக்கோம், நீங்கள் கண்டினியூ பண்ணுங்க அப்படிங்கிறீங்களா? உங்கள் மைண்ட் வாய்ஸ் அப்படியே கேட்டுடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். சரி, நானும் உங்கள் கூட சேர்ந்து பார்க்குறேன். சூப்பராக இருக்குதுல்ல? எத்தனை கேமராக்கள் வச்சு எங்கெங்கே நின்று எடுத்தாங்களோ தெரியல, எல்லா ஆங்கிள்லையும் கேப்சர் பண்ணியிருக்காங்க. நேரில் போய் பார்த்தா நமக்கு லக்கு இருந்து கரெக்டான லொக்கேஷனில் போய் நின்னா தான் நம்மளால் பார்க்கவே முடியும். ஏன்னா அன்னைக்கு மெரினா பேவில் கூட்டம் அல மோதும். சில நேரங்களில் வெறும் புகையை மட்டும் பார்த்துட்டு வீட்டுக்கு வந்த வருஷங்களும் உண்டு. வசந்தம் சேனல் அழகாக கேப்சர் பண்ணி நமக்காக காமிக்கிறாங்க. நான் நம்ம சேனல் ஆடியன்ஸுக்காக கேப்சர் பண்ணிகிட்ருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். மொத்த சிட்டியும் ஒளி வெள்ளத்தில் மிதக்குது. இந்த ஃபயர் ஒர்க் கடலில் நடக்குது. நான் இப்போ வீட்டுக்குள்ளே இருக்குது. இது சும்மா ரைமிங்காக ஃப்ரெண்ட்ஸ். சிரிப்பு வர்றவங்க சிரிச்சுக்கோங்க, கடுப்பு வர்றவங்க கம்முன்னு இருந்துக்கோங்க. வேற என்ன செய்ய முடியும்?
என்ன அப்படி கத்துறீங்க? உடா.
Hey Singapore, it's been a great 2024, but here's wishing all your dreams and
பூன்லேவுக்கு fire work பார்க்க போனவங்க இந்த மரம் மறைச்சிருச்சு அப்படின்னு பார்த்துட்டு வந்து சொன்னாங்க அப்பாவும் பொண்ணும். ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு நியூ இயர் வாழ்த்துக்களை பகிர்ந்துக்கிட்டு, ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு வாட்ஸ்அப் வழியாக வாழ்த்துக்களை அனுப்பிட்டு, அடுத்த நாள் புதன்கிழமை காலையில் 3 பேரும் சேர்ந்து முருகனை தரிசிக்க கோயிலுக்கு போனோம். உள்ளே போனால் ஃபுல்லாக கூட்டங்க. முருகனோட முகம் தெரியவே ஒரு 10-15 நிமிஷம் ஆயிடுச்சு. அந்தளவுக்கு கூட்டம். ஒரு வழியாக எல்லா சாமிக்கிட்டையும் கொடுப்பினைகளுக்கு நன்றி சொல்லி வணங்கி விட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. இனிமேல் என்னத்தை வாங்கி சமைச்சு வெளியில் சாப்பிட போகலான்னு முடிவு பண்ணி நாங்கள் போன இடம் தான் ஜூராங் ஈஸ்ட் வெஸ்ட்கேட்டில் இருக்கிற அஞ்சப்பர் ரெஸ்டாரண்ட்டு. நாங்கள் ஒரு ரெண்டாவது ஆளாகவே போயிட்டோம். அப்போ தான் அவங்களும் டேபிள் செட்டப்லாம் ரெடி பண்ணிவிட்டு விநாயகர் பாட்டு போட்டு பற்றி ஏற்றி வச்சிட்டு இருந்தாங்க. நாங்கள் இங்கே வந்து ரொம்ப வருஷம் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். கடையே புதுசாக கலர்ஃபுல்லாக இருந்துச்சு. பிஸ்னஸ் நடக்கிற இடம் இப்படி கலர்ஃபுல்லாக இருக்கிறது நல்லா இருக்குதுல்ல.
ஆன்டிக் பீஸ் எல்லாம் கலெக்ட் பண்ணி டிஸ்பிளேவில் வச்சுருந்தது பார்க்க இன்னும் ரொம்ப அழகாக இருந்துச்சு. நியூ இயர் ஸ்பெஷலாக நாங்கள் என்ன ஆர்டர் செஞ்சோம்னா, ஸ்டார்டரில் மஷ்ரூம் சூப்பு, மெயின் டிஷ்ஷில் chicken biryani, mutton biryani, deer roast, half tandoori chicken, வெஜ்ஜில் baby corn pepper fry, லாஸ்ட்டாக டெசர்ட்டுக்கு ரசமலாய் ஆர்டர் பண்ணியிருந்தோம். எல்லாம் ஒன்றன் பின் ஒன்றாக டேபிளுக்கு வந்தோட மஷ்ரூம் சூப்பில் ஆரம்பித்து chicken biryani, mutton biryani, tandoori chicken புதினா சட்னியோடு சாப்பிடும்போது அந்த ஸ்மோக்கி ஃப்ளேவரோடு நல்லா இருந்துச்சுப்பா. டீர் ரோஸ்ட்டும் மட்டன் மாதிரியே தான் இருந்துச்சு. நான் ஃபஸ்ட் டைம் சாப்பிட்றேன். டேஸ்ட்டும் ஓகே தான். பேபிகார்ன் பெப்பர் ஃப்ரை தான் செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. எப்போதும் ஞாபகத்தில் இருக்கிற அளவுக்கு ரொம்ப நல்லா பண்ணியிருந்தாங்க. லாஸ்ட்டாக ரசமலாய் சாஃப்டாக ரிச் டேஸ்ட்டில் க்ரீமியாக இருந்துச்சு. அன்னைக்கு சாப்பிட்டதில் எல்லாமே நல்லா இருந்துச்சு. எனக்கு எது ரொம்ப பிடிச்சது அப்படின்னா பேபிகார்ன் பெப்பர் ஃப்ரையும் ரசமலாயும். பில்லு கரெக்டாக ஞாபகம் இல்லை, $130லேருந்து 140க்குள்ளே இருக்கலாம்னு நினைக்கிறேன். இந்த முறை இந்தியா மணிக்கு கன்வெர்ட் பண்ணி நான் சொல்ல மாட்டேன், வேணும்னா நீங்களே கூகுள் பண்ணி பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நல்லா சாப்பிட்ட பிறகு வெஸ்ட்கேட் மால்லேயே இருக்கிற நிட்டோரி ஷாப்புக்கு போயிருந்தாங்க. அங்கே இந்த கிளாஸ் பவுலை பார்த்தேன். அழகாகவும் இருந்துச்சு, அப்படியே எடுக்கணுங்கிற ஆசையும் இருந்துச்சு. அதனால 2 பவுல் எடுத்துக்கிட்டேன். குட்டி லேடர் எடுக்கலான்னு பார்த்துட்டே இருந்தாங்க. ஆனால் கடைசி வரைக்கும் எடுக்கவே இல்லை. வீட்டில் வைக்க இடமே இல்லை. இருக்கிற பெரிய லேடரையே யூஸ் பண்ணிக்கலான்னு அந்த இடத்த விட்டு அப்புறம் நகர்ந்துட்டோம். அப்புறம் இந்த ஸ்கொயர் பிளேட்டு நான் போட்டிருந்த ட்ரெஸ்ஸு கலருக்கு கரெக்டாக மேட்ச் ஆகுதுல்ல, நல்லா இருக்குதுல்ல. உண்ண மயக்கத்தில் போதும் போதும் வீட்டுக்கு போகலான்னு பில்லை போட்டுட்டு வீட்டுக்கு வந்துட்டோங்க. என்னென்ன வாங்கினேன்னு பார்ப்போமா? சிங்குக்கிட்ட லாங் மேட்டு போடுறதுக்காக கிச்சனுக்கு மேட்சாகவே கிரே கலர்லேயே வாங்கிக்கிட்டேன். இந்த பில்லோ ப்ரொடெக்டர், பில்லோ கவருக்கு அழுக்காகாமல் இருக்கிறதுக்காக இந்த ப்ரொடெக்டர். அப்படியே அழுக்கானாலும் இந்த கவரை மட்டும் வாஷ் பண்ணினா போதும். பெட்டுக்கு தான் ப்ரொடெக்டர் இருக்கணுமா என்ன? பில்லோவுக்கும் நம்ம இருக்குல்ல, வாங்கிட்டோம்ல. இது ஒரு குட்டி டஸ்ட்பின்னு, ஸ்டடி டேபிளுக்கு பக்கத்தில் வச்சுக்கலான்னு வாங்கினதுங்க. குட்டியாகவும் அழகாகவும் இருக்கும். அதில் ஒரு பிளாஸ்டிக் பேக்கை போட்டு லிட்டு எடுத்து இப்படி க்ளோஸ் பண்ணினா குட்டியாக அழகாக டஸ்ட்பின் ரெடியாக இருக்குது. சின்ன சின்ன குப்பைகளை இப்படி அழகாக உள்ளே போட்டுக்கலாம். பார்க்கவும் இடத்த அடைக்காமல் அழகாகவும் இருக்கும். நிட்டோரி ஷாப்பில் காஸ்ட் அண்ட் ஸ்கில்லட்டை ஒரு 3 வெள்ளி 90 காசுக்கு ஆஃபர்னு போட்டிருந்தாங்க. அதை ஆன்லைனில் பார்த்துட்டு இதை மட்டும் வாங்கிட்டு வருவோன்னு போயிட்டு தாங்க மற்ற எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்தோம். சும்மா சொல்லக்கூடாது, ஃபினிஷிங்காகவும் இருக்குது, டேமேஜ் எதுவும் இல்லை. இதில் முட்டை ஆஃப் ஆயில் போட்டால் ரவுண்டாக அழகாக வரும்னு நினைக்கிறேன். 2 கிளாஸ் பவுல் எடுத்திருக்கேன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, அதில் 21 cmல ஒன்று, 18 cmல ஒன்று எடுத்திருக்கேன். கிளாஸ் பவுலில் எது செஞ்சாலுமே விசிபிளாக இனிமேல் கேமராவுக்கு தெரியும்ல, அதுக்காக ஆசைப்பட்டு எடுத்தது தான். இனிமேல் நாங்களும் இந்த பவுலில் எது செஞ்சாலும் விசிபிளாக உங்களுக்கு தெரியும். சைஸ் வாரியாக 21 cm, 18 cm, 15 cm, 12 cmனு 4 class Pavul இப்போதைக்கு என்கிட்ட இருக்குது. சிங்கில் பாத்திரம் வாஷ் பண்ணும்போது இந்த மேட்டு மேலே நின்றுட்டு வாஷ் பண்ணினா கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி கால் பக்கத்தில் சிந்தும் போது மைண்டு டிஸ்டர்ப் ஆகாமல், நான் இரிட்டேஷன் ஆகாமல், மோப்பை தேட வேண்டிய அவசியம் இல்லாமல் நம்ம பாட்டுக்கு நம்ம வேலையை ஃபோக்கஸ் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு தான் வாங்கினேன். ஆனால் அதை யூஸ் பண்ணி பார்த்ததில் எனக்கு ஒன்றும் அப்படி ஒன்றும் பிடிக்கலங்க. அடிக்கடி சுருட்டிக்குது, ஓயாமல் எப்போ பார்த்தாலும் இதை சரி பண்ணுற வேலையாகவே இருக்குது. அதனால் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக வாங்காதீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காகவும் இன்ஃபர்மேட்டிவாகவும் இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். எல்லாருக்கும் இல்லைனாலும் ஒரு 2 பேருக்காவது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு கண்டிப்பாக நம்புகிறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.